Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
nda தலைவராக எம்பிக்களால் modi அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. நாளை பிரதமராக அவர் பதவியேற்க இருக்கக்கூடிய சூழல் இருக்குது. இந்த நிலையில் நிர்மலா சீதாராமன் கணவரும் பரகல பிரபாகருமான தொடர்ந்து அவர் வந்து பாஜகவை விமர்சிக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த முறையும் இந்த தேர்தல் முடிவுகள் குறித்து அவர் ஒரு விமர்சனம் வைத்திருக்கிறாரு. அதாவது இந்த தேர்தல் முடிவுகள் modi க்கு விழுந்த அறை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. modi யை வந்து மக்கள் ஏற்றுக்கலை. nda பிரதமராக ஒருவர் இருக்கும் பொழுது modi தனது இயல்பை மாற்ற வேண்டும், அது அவரால் முடியாது. ரொம்ப நாள் ஆட்டுத்தோல் போட்டி கொண்டு ஒரு ஓநாயால் இருக்க முடியாது. இது போன்ற அடுக்கடுக்கான விமர்சனங்களை modi மீது அவர் வைக்கிறாரு. அவருடைய இந்த விமர்சனத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நம்ம சண்டிகர் ஏர்போர்ட்ல பாஜக எம்பியும் நடிகையுமான kanganaranaut மேல வந்து ஒரு பாதுகாப்பு படை பெண்மணி தாக்குதல் நடத்தினார். நம்ம நண்பர் சூர்யா சேவியர் எழுதியிருந்தார், கங்கனா கன்னம் காங்கிரஸ் சின்னம் அப்படின்னு. இப்போ வன்முறையை நம்ம ஆதரிக்க முடியாது, அப்படி யார் மீதும் தாக்குதல் நடத்துவதை ஏற்க முடியாது. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு எதிர்நிலைப்பாட்டை பப்ளிக் எடுக்குது பாருங்க, மக்கள் எடுக்கிறாங்க. அதாவது பப்ளிக் மக்கள் என்பவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு இன்னைக்கு பாஜகவால் சீற்றமடைந்திருக்கிறார்கள், ஆவேசத்தோடு இருக்கிறார்கள், கோபத்தில் இருக்கிறார்கள் என்பதனுடைய ஒரு வெளிப்பாடு அது. கங்கனா பேசிய பேச்சு என்பது வெறுமனே அவருடைய தனிப்பட்ட கருத்து கிடையாது. போராடக்கூடிய மக்களை, விவசாயிகளை, ஏழைகளை கொச்சைப்படுத்தி நாடு முழுவதும் பரப்புரையை மேற்கொண்டது பாஜக. முஸ்லிம்களை கொச்சைப்படுத்தி modi எவ்வளவு பரப்புரை செய்தார், அதனுடைய தாக்கம் தான் இந்த எதிர்நிலை. மக்கள் எவ்வளவு ஆவேசத்தோடு இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு சான்று. பாஜகவை கண்டாலே மக்களுக்கு எரியுது. பாஜகவினுடைய அந்த அணுகுமுறை அப்படி. அவங்க வந்து அதிகாரத்துல இருந்ததுனால, பெரும்பான்மை பலத்தோட இருந்ததுனால மக்களை ஒரு பொருட்டாகவே எடுக்கவில்லை. மக்களை பொருட்டா எடுக்காம மக்கள் போராட்டத்தை கொச்சப்படுத்துறது, அதுக்கு தீவிரவாத பயங்கரவாத பட்டம் சுமத்துறது, அதுக்கு பின்னணியில அந்நிய நாட்டு சதி இருக்குன்னு சொல்லி அதை வந்து சிறுமைப்படுத்துறது, இப்படி மக்கள் போராட்டத்தை, விவசாயிகள் போராட்டத்தை, தொழிலாளர்கள் போராட்டத்தை, ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களினுடைய போர்க்குரலை, சிறுபான்மை மக்களினுடைய அந்த நியாயங்களை சிறுமைப்படுத்தியது பாஜக. அதற்கு வேறு வேறு அடையாளங்களை சுமத்தியது பாஜக. அந்த கோபம் மக்கள்கிட்ட இருக்கு. இப்ப அந்த கங்கனா மீது தாக்குதல் நடத்திய அந்த பாதுகாப்பு படை வீரர் அவர் என்ன சொல்றாரு, எனக்கு வேலையே போனாலும் பரவாயில்ல, எங்க அம்மாவுடைய சுயமரியாதை முக்கியம், எங்க அம்மாவும் அந்த போராட்டத்துல கலந்துகிட்டாங்க, அதை காசு வாங்கிக்கிட்டு போராட்டம் நடத்துறதா இந்த அம்மா சொன்னாங்க kanganaranaut. அதனால் நான் ஆத்திரப்பட்டு அடித்தேன், சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக்கிட்டு காத்துட்டு இருந்தேன், வந்தாங்க, என்னுடைய எதிர்வினை நான் செய்தேன் என்கிற அளவுக்கு அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அப்ப அந்த தாக்குதலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்ன என்பதுதான் இங்க முக்கியமானது. ஏற்கனவே நம்ம தமிழிசை அவர்கள் tamilnadu பாஜக தலைவரா இருக்கும்போது பிளைட்ல போகும்போது அங்கே வந்து நம்ம மாணவி, கனடா நாட்டில் படித்துக் கொண்டிருந்த மாணவி அவங்க சோஃபியா முழக்கம் எழுப்பி, பிளைட்லேயே முழக்கம் எழுப்பி பாஜக ஒழிக அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனையானதும், தமிழிசை அவங்க மேல வந்து புகார் கொடுத்ததும், அந்த பெண்மணி கைது செய்யப்பட்டதும் அதெல்லாம் நம்ம பார்த்தோம் தமிழ்நாட்டுல எவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு. அப்போ அந்த மாணவிக்கு எந்த அரசியல் பின்புலமும் கிடையாது. அந்த மாணவி ஒரு சிவில் சமூகத்தினுடைய ஒரு பிரதிநிதி, அவ்வளவுதான். இந்த இந்த மக்களில் ஒருவர், மக்களில் ஒருவராக இருக்கக்கூடியவருக்கு பாஜகவை கண்டால் எவ்வளவு பெரிய கோபம் வருது பாருங்க, பாஜக தலைவர்களை கண்டாலே எவ்வளவு ஆத்திரம் வருது பாருங்க. அதுதான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல தூத்துக்குடி ஏர்போர்ட்ல நடந்தது, இப்ப வட மாநிலத்துல சண்டிகர் ஏர்போர்ட்ல நடந்திருக்கு. ஆனா தாக்குதல்ல போய் முடியக்கூடிய அளவுக்கு, அதுவும் ஒரு பொறுப்பில் இருக்கிறார் அவர், ஒரு வேலையில இருக்கிறார். அரசு எந்த நேரத்திலையும் அவரை வந்து வேலையை விட்டு தூக்கிட முடியும். அப்ப அங்க வந்து அவருக்கு வேலை தெரியவில்லை, அங்க அவருக்கு வந்து அவருடைய நலன் முக்கியம் இல்லை, ஒரு கருத்துக்காக நிக்கணும், பாஜக அதுக்கு எதிரா இருக்கு, நாம வந்து ரியாக்ட் பண்ணணும் என்கிற அளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு கோபம் உள்ளூர ஊடுருவி இருக்கிறது, அதனுடைய வெளிப்பாடு. இப்ப அதைத்தான் இவர் சொல்றார். பிரபாகர் என்ன சொல்றாரு, இது modiயின் மீது விழுந்த அறை, இது பாஜகவின் மீது விழுந்த அறை. ஏன்னா பாஜகவுக்கு இன்னைக்கு மக்கள் மிகப்பெரிய பாடத்தை புகட்டி இருக்கிறார்கள். நானூறு சீட்டு ஜெயிப்போம், ஆயிரம் ஆண்டுகளுக்கு திட்டம் வச்சிருக்கிறோம், இதுவரைக்கும் வந்து ட்ரெய்லரை தான் பார்த்திருக்கீங்க, இனிதான் மெயின் பிக்சர் பார்க்க போறீங்க, அப்படி பண்ண போறோம் இப்படி பண்ண போறோம்னு சொல்லி எவ்வளவு பெரிய ஒரு உளவியல் யுத்தத்தை இந்த நாட்டின் மீது அவர்கள் நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு என்னாச்சு, பெரும்பான்மை பெற முடியாத இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது பாஜக. அரசியல்லையே மிகப்பெரிய ராஜதந்திரிகளாக இந்தியாவில் பார்க்கப்படுகிற nitishkumarட்டையும் chandrababunaiduட்டையும் சிக்கி கிடக்கிறது பாஜக. அவங்க வந்து நேத்து நிதிஷ் வந்து modi காலில் விழ போறாரு, modi பதறாரு, ஐயோ இவர் காலில் விழ வர்றாரா, காலை வந்து வார வராரா தெரியலையே அப்படின்னு சொல்லி modi முகத்துல பதற்றம் இருக்கு. இந்தியா கூட்டணி ஆட்சியை பிடிக்க முடியாத இந்தியா கூட்டணியின் கூட்டம் நடந்துச்சு, தலைவர்கள் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க. ஆட்சியை பிடிக்க போகிற nda கூட்டம் நடக்குது, ஒவ்வொருவர் முகத்திலையும் அவ்வளவு சோகம் அப்பி போயிருக்கு.
முகம்லாம் துங்கி போயிருக்கு. modi வந்து chandrababunaidu அந்த பக்கமும் nitishkumar இந்த பக்கமும் உட்கார வச்சுக்கிட்டு நடுவுல மிகப்பெரிய ஒரு மன நெருக்கடியில இருக்கார். நம்ம பார்த்திபன் வந்து வடிவேலுவை கூட்டு வருவாப்புல, நினைச்சு பாப்பாப்புல, இந்த ஆடை பலி கொடுக்க வர்ற மாதிரி பூ மாலை எல்லாம் போட்டு அழைச்சிட்டு வரக்கூடிய ஒரு இதை பார்த்திருக்கோம்ல, அது மாதிரியான ஒரு நெருக்கடிக்குள்ள modi இருக்கிறார். அவர் மிகப்பெரிய மனப்புழுக்கத்துல இருக்கிறார். எப்போதும் ஒரு பெரிய பிம்பத்தை கட்டமைக்கிற amitshah கடந்த ஒரு வார காலமாக ஆழ்ந்த அமைதியில இருக்கார். அவற்றிலிருந்து எந்த ஸ்டேட்மெண்ட்டையும் காணோம். அப்போ இவ்வளவு பெரிய நெருக்கடியே பாஜகவுக்கு ஏற்பட்டிருக்குது. இனி ஆட்சி அமைஞ்ச உடனே ஒவ்வொரு நாளும் நிம்மதி இல்லாம தான் அந்த ஆட்சியை கொண்டு போகணும். இப்பவே ஆரம்பிச்சிட்டார் nitishkumar, அக்னி வீரர் திட்டத்தை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு. தெலுங்கு தேசம் பிரமுகர் சொல்றாரு, முஸ்லிம் இடஒதுக்கீடு விஷயத்துல நோ காம்ப்ரமைஸ், முஸ்லிம் இடஒதுக்கீடு நாங்கள் தொடருவோம் அப்படின்னு சொல்றாரு. பாஜகவுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்டை nitishkumar கட்சியை சார்ந்தவர்களும் nitishkumar உம் சந்திரபாபு நாயுடுவும் chandrababunaidu கட்சியை சார்ந்தவர்களும் இப்போதே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ இன்னும் ஆட்சி அமைக்கல, அதுக்குள்ளார பிரச்சனை தலை தூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இதையெல்லாம் ஜீரணிச்சுக்கிட்டு modi யாலையும் amitshahவாலையும் ஒரு ஆட்சியை நடத்துவது என்பது மிக மிக சிரமமான ஒன்று. இதுல ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது,
இல்லை இல்லை இருந்தாலும் தேர்தலை சந்தித்து அவங்க ஒரு nda கூட்டணிங்கிற ஆட்சியை தொடர விரும்புகிறாங்க. இது சிவசேனா எம்பி கூட சொல்கிறாரு, இந்த ஆட்சி ஐந்தாண்டு நிலைக்காது, chandrababunaidu நிதிஷும் எங்களை ஆதரிப்பார்கள்னு சொல்கிறாரு. உங்கள் தலைவர் திருமாவளவன் கூட பாஜக ரொம்ப நாள் நிலைக்காது, குழப்பம் வரும்னு சொல்கிறாரு. காங்கிரஸ் வந்து என்டிஏங்கிறது Naidu development alliance, Nitish development அலையன்ஸ்னு இது போன்ற குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து முன்வைக்கிறாங்க. ஏன் இந்தியா கூட்டணி போல அது ஒரு nda கூட்டணி தானே, அந்த ஆட்சி தொடரக்கூடாதா?
இந்தியா கூட்டணி அமைந்த விதம், nda கூட்டணி அமைந்த விதம் ரெண்டையும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த கேள்விக்கு இடம் இருக்காது. என்டிஏன்னு ஒண்ணு எங்க இருக்கு சொல்லுங்க? nda கூட்டம் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா? modi ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதமர் ஆனதுல இருந்து ஒரு முறையாவது nda கூட்டத்தை போட்டாரா? nda என்கிற பேரை எங்கேயாவது சொன்னாரா? என்டிஏவாலதான் நாங்க வந்து ஆட்சியை பிடிச்சோம்னு ரெண்டாயிரத்தி பதினாலுல சொன்னாரா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்னாரா? இது கூட்டணிக்கு கிடைத்த வெற்றின்னு எங்கேயாவது வந்து அதற்கு வந்து கிரெடிட் கொடுத்தாரா? முழுக்க முழுக்க modi modi modi, modi அலையால் வென்றோம், modi திட்டத்தால் நின்றோம், modi மீண்டும் பிரதமராவார், modi மூன்றாம் முறையா பிரதமராவார், நேருவுக்கு நிகரான தலைவரா வருவார், இப்படி modi யை முன்னிறுத்தித்தான் அவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள். ஒரு இடத்துல கூட தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிற பேரை அவங்க சொல்லல. அந்த பேரே அவங்களுக்கு மறந்து போச்சு, நாட்டு மக்களுக்கு மறந்து போச்சு. பாஜக modi, பாஜக modi என்றுதான் எல்லோரும் பேசிக் கொண்டிருந்தோமே தவிர nda அப்படின்னு எங்கேயும் யாரும் பேசல. ஆனா இந்த பக்கம் இந்தியா கூட்டணி அமைந்த நாள்ல இருந்து இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணின்னு அந்த கூட்டணி தான் முன்னிறுத்தப்பட்டது. எனவே கூட்டணி இங்கே முன்னிறுத்தப்பட்டது, அங்கே modi முன்னிறுத்தப்பட்டார். அப்ப இன்னைக்கு சரிவு ஏற்பட்ட உடனே ஆட்சியை பெரும்பான்மையை பெற்று பிடிக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்ட உடனே திரும்ப என்டிஏக்குள்ள பதுங்கிக்கிறார் modi. இப்ப என்டிஏக்கு மேல அவ்வளவு கரிசனமும் அக்கறையும் அவருக்கு இருந்திருந்தா கடந்த பத்து ஆண்டுகள்ல ஒரு முறையாவது nda கூட்டத்தை போட்டாரா? என்டிஏக்கு ஒரு கன்வீனர் அப்படின்னு ஒரு பொறுப்பு இருந்துச்சு, அந்த பொறுப்புல இந்த பத்தாண்டுகள்லாம் யார் இருந்தா யாருக்காவது தெரியுமா? அந்த கன்வீனர் எங்கேயாவது வந்து nda பிரதிநிதித்துவப்படுத்தி பேசியிருக்காரா? அப்ப கன்வீனர் யாருன்னே தெரியாத அளவுக்கு ஒரு கூட்டணி வச்சிருந்தாங்க. எப்ப அது தூசு தட்டப்பட்டது என்றால், என்னைக்கு இந்தியா கூட்டணி கூட்டம் நடந்ததோ அன்னைக்கு காலையில கூட்டம் நடக்குது, சாயங்காலமே nda கூட்டம் நடக்குது. முப்பத்தாறு கட்சின்னு சொல்லி அன்னைக்குதான் என்டிஏன்னு ஒண்ணு இருக்குங்கிறதே நமக்கு தெரிய வந்துச்சு. அந்த nda கூட்டத்துல பங்கேற்றவர்கள் கூட தேர்தல்ல ஒன்னா இல்ல. அந்த nda கூட்டத்துல உட்கார்ந்து இருந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. எலெக்ஷன்ல அவரை காணும். பல கட்சிகள் அப்படி காணாம போயிருச்சு. அப்ப என்டிஏன்னு ஒண்ணு கிடையாது. nda முன்னிறுத்தி அவர்கள் தேர்தலை சந்திக்கவில்லை. தேர்தலில் இவ்வளவு பெரிய சரிவு ஏற்படும் அவங்க நினைக்கல. மீண்டும் மிக பெரும்பான்மையை பெற்று ஆட்சிக்கு வருவோம், கடந்த இரண்டு முறை பெற்றதை விட கூடுதலாக இடங்களை பெறுவோம், நாம நினைச்சதெல்லாம் செய்யலாம்னு அவங்க கணக்கு போட்டு வச்சிருந்தாங்க. அதில் சறுக்கல் ஏற்பட்டு nda தூசு தட்டி அதை கட்டி எழுப்ப வேண்டிய நிலைக்கு இப்போது தள்ளப்பட்டதனால் இப்ப nda என்டிஏன்னு பேசுறாங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் modi யுடையது, tamilnadu ல nda கடந்த தேர்தல்களை விட இந்த முறை கூடுதல் வாக்கு வாங்கியிருக்கு அப்படிங்கிறார். அவருக்கு வந்து அரசியல் கணக்குகள் புரியும், புரியாம இருக்காது. அவர் பெரிய அரசியல் ராஜதந்திரியா தான் இருக்கிறாரு. அப்படிப்பட்டவர் tamilnadu ல ரெண்டாயிரத்தி பதினாலுல modi பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்ட அந்த தேர்தல்லையே பதினெட்டு விழுக்காட்டுக்கு மேல ஓட்டு வாங்கி இருக்குது அந்த கூட்டணி. இந்த முறை அந்த ஓட்டை கூட வாங்கவில்லை அந்த கூட்டணி. அப்ப பின்னடைவை சந்தித்திருக்கிறது பாஜகவும் என்டிஏவும். ஆனா அவர் வந்து நாங்க நம்பிக்கையோட இருக்கோம், எங்களுக்கு ஒரு இடம் கிடைக்காட்டா கூட கடந்த முறை வாங்கின வாக்கை விட அதிக வாக்குகள் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. இதுதான் நிலைமை அவருக்கு. அப்ப பின்னடைவைத்தான் சந்தித்திருக்கிறார்கள். நாடு முழுவதும் மிக மிக சொற்ப ஓட்டுகள்ல நூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை பாஜக இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கு. மிக மிக சொற்ப ஓட்டுகள்ல. அங்கெல்லாம் இந்தியா கூட்டணி கூடுதல் கவனம் எடுத்து களத்தை சந்தித்திருந்தால் பெரும் வெற்றியை பெற்று இன்னைக்கு நூறு சீட்டுக்கு மேல அவங்கள்ட்ட இருந்து நம்ம எடுத்திருக்க முடியும். அப்ப இதெல்லாம் ஒரு பாடம். அப்ப nda எங்கேயும் இல்லை. இந்தியா என்பது காங்கிரஸ் என்கிற அந்த பெரிய கட்சி போட்டியிடக்கூடிய எண்ணிக்கையை குறைத்து கொண்டு மாநில கட்சிகளோடு ஒப்பந்தம் செய்து கொண்டு மாநில கட்சிகளை அதிக இடங்களில் போட்டியிடக்கூடிய அளவுக்கு தேர்தலுக்கு முன்னாலேயே ஒரு புரிதலுக்கு காங்கிரஸ் வந்து விட்டது. அப்ப இந்தியா கூட்டணி என்பது உண்மையான இந்தியா கூட்டணி, அதுதான் கூட்டணி. அந்த கூட்டணியினுடைய அந்த தார்மீகத்தை புரிந்து கொண்டு காங்கிரஸ் வந்து இறங்கி வந்து பல இடங்கள்ல அதற்கு விட்டு கொடுத்து அக்ரிமெண்ட்டுக்கு வந்தாங்க. அப்போ பாஜக அதை கிண்டல் பண்ணாங்க. இவ்வளோ பெரிய கட்சி இவ்வளவு குறைந்த எண்ணிக்கையில போட்டிடுறதா, மாநில கட்சிகள்கிட்ட சரண்டர் ஆகிறதா, கூட்டணிகிட்ட போய் சரண்டர் ஆகிறதா, அப்படியா இப்படியா, உங்கள்கிட்ட எத்தனை பிரதமர் இருக்கீங்க, வருஷத்துக்கு ஒரு பிரதமர் வருவீங்களா இப்படின்னு கிண்டல் பண்ணார் modi, கிண்டல் பண்ணார் amitshah, நக்கல் அடிச்சிச்சு பாஜக. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? கூட்டணி ஆட்சி கொண்டு போவது என்ன சிரமமா அப்படின்னு கேக்குறாங்க.
இல்லை இப்பவும் கிண்
எல்லாரும் அரவணைச்சு நாங்க போக மாட்டோமா?
இல்லை இப்பவும் கிண்டல் தானே பண்றோம்.
இப்பவும் கிண்டல் தானே பண்ணுறாங்க. அதாவது தோல்வியடைந்த இந்தியா கூட்டணி ஏன் இவ்வளவு மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லைன்னு சொல்லி பிரதமர் modi கேட்குறாரு இல்லையா?
ஏன் மகிழ்ச்சி கொண்டாட்டத்துல இருக்கோம்னா, நாங்க பார்வையாளர் மாடத்துலதான் போய் உட்காருவோம்னு modi சொன்னார். காங்கிரஸ்ங்கிற கட்சியை பார்த்து நான் பரிதாபப்படுறேன்னு சொன்னார். அப்ப பரிதாபப்படுகிறேன் என்று காங்கிரஸை பார்த்து சொன்னார். எதிர்கட்சிகள்லாம் பார்வையாளர் மாடத்துலதான் போய் உட்காருவீங்க, நீங்க வந்து எதிர்கட்சியா உட்கார மாட்டீங்க அப்படின்னு சொன்னார். அந்த ஆணவத்திற்கு அடி விழுந்திருக்கிறது. இன்னைக்கு பாஜக இருநூத்தி நாற்பது சீட்டு வச்சிருக்காங்கன்னா தனிப்பட்ட முறையில இந்தியா கூட்டணியும் அதற்கு நிகரான சீட்டுகளை வென்றிருக்கிறோம். காங்கிரஸ் எங்க இருக்குன்னு கேட்டாரு. காங்கிரஸ் இல்லாத இந்தியான்னு முழக்கத்தை முன் வச்சாரு. இன்னைக்கு நூறு சீட்டு ஜெயிச்சு காங்கிரஸ் போய் உட்கார்ந்துருக்கு. அப்ப இது மகிழ்ச்சியா இல்லையா? அப்ப இந்த நூறு சீட்டு காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்கன்னா யார்கிட்ட இருந்து ஜெயிச்சிருக்கோம்? எங்களுக்கு இழப்பதற்கு ஏதும் இல்லை. பாஜக இழந்திருக்கிறது, காங்கிரஸ் வளர்ந்திருக்கிறது. அப்ப இழந்திருக்கிறது பாஜக, வளர்ந்திருக்கிறது காங்கிரஸ். மகிழ்ச்சியா இல்லையா? ஏன் பாஜக முகத்துல சோகம் அப்பி கிடக்கு, ஏன் காங்கிரஸ் முகாம்ல கொண்டாட்டமா இருக்குன்னா இதுதான் விஷயம். நாங்க பல அடி முன்னேறி வந்து விட்டோம், பாஜக பல அடி கீழே இறங்கிடுச்சு. சரி, நீங்க தான் ஜெயிச்சிட்டீங்க, ஏன் உங்க முகத்துல வந்து மகிழ்ச்சி இல்ல? ஏன் உங்கள்ட்ட கொண்டாட்டம் இல்ல? ஏன் யோகி அப்படி வந்து முகத்தை தொங்க போட்டு உட்கார்ந்து இருக்காரு? உத்தரப்பிரதேசத்துல என்ன ஆச்சு? உங்களுடைய சோதனை களம், அந்த களத்துல ஏன் இவ்வளவு பெரிய வீழ்ச்சியை சந்திச்சீங்க? காங்கிரஸ் வந்து இன்னைக்கு தெற்குலையும் வடக்குலையும் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு. நீங்க வந்து எங்க பெர்ஃபார்ம் பண்ணிருக்க? உங்க தொகுதியில பெர்ஃபார்ம் பண்ணீங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலுல modi வாங்கின ஓட்டை இன்னைக்கு வாங்கியிருக்காரா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாங்கின ஓட்டை இன்னைக்கு வாங்கியிருக்காரா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறார் modi. ஆனா இன்னொரு பக்கம் modi யால் பாஜகவுக்குள்ளேயே குறிவைக்கப்பட்ட மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சர் சௌஹான் அவர் பெரிய வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கார். modi யால் வந்து பப்புன்னு விமர்சிக்கப்பட்ட நம்ம rahul gandhi வயநாட்டிலேயும் மிகப்பெரிய லட்சோப லட்ச வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காரு. ரேபரேலியிலையும் லட்சோப லட்ச வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. அமைதியில உங்க சு ஸ்மிருதி இரானிய ஓட ஓட விரட்டி இருக்கிறார்கள் மக்கள். காங்கிரஸ் இன்னைக்கு அவரை வீழ்த்தி வெற்றி பெற்றிருக்கிறது லட்சோப லட்ச வாக்குகள் வித்தியாசத்துல. அப்ப இது கொண்டாட்டமா இல்லையா? இது மகிழ்ச்சிக்குரியதா இல்லையா? ஏன் மகிழ்ச்சியா இருக்கும்னா இதுதான். அப்புறம் ரொம்ப முக்கியமானது, கடந்த பத்தாண்டுகளில் பாஜக ஒவ்வொரு கூட்டணி கட்சியையும் வேட்டையாடியது. பாஜகவோடு கூட்டணி வைத்த அதிமுக நிலைமை என்னன்னு பார்த்தோம். பாஜகவோடு கூட்டணி வைத்த சிவசேனா நிலைமை என்னன்னு பார்த்தோம். பாஜகவினுடைய சட்டங்களுக்கு திட்டங்களுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு வழங்கிய நம்ம நவீன் பட்நாயக் இப்ப என்ன ஆனார்?
ஜெகன்மோகன் ரெட்டி இப்ப என்ன ஆனாரு? அவங்க எங்கேயாவது பாஜகவோட முரண்பட்டாங்களா? அப்ப முரண்படாமல் அவர்களுக்கு இசைவு தெரிவித்து கடந்த பத்தாண்டுகளாக அவர்களோடு பயணித்த கட்சிகள், ராம்விலாஸ் பஸ்வான் கட்சி பிளவை சந்திச்சுதா இல்லையா? எல்லா கட்சியும் மிகப்பெரிய சிக்கலுக்கு உள்ளானது, நெருக்கடிக்கு உள்ளானது. கூட்டணிகளையே வேட்டையாடியது பாஜக. அப்படிப்பட்ட பாஜக இன்னைக்கு கூட்டணிகளின் கட்சி, இன்னைக்கு கூட்டணி கட்சிகளின் காலில் விழ வேண்டிய, அவங்க தயவுல ஆட்சி நடத்த வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்குது. இது கொண்டாட்டமா இல்லையா? இது எதிர்கட்சிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியா இல்லையா? சோ கூட்டணி கட்சிகளை நிபந்தனை விதிக்காமல் ஆதரவு கொடுத்த கூட்டணி கட்சிகளை வேட்டையாடிய பாஜக இன்னைக்கு நிபந்தனை விதிக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளோடு பயணிக்க வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்குது. அப்புறம் அந்த இடியை வச்சுக்கிட்டு, ஐடியை வச்சுக்கிட்டு, சிபிஐ வச்சுக்கிட்டு, என்ஐஏ வச்சுக்கிட்டு ஒவ்வொரு எதிர்கட்சி தலைவர்களையும் பழிவாங்கிறது, அவங்கள சிறையில பூட்டுறது, அவங்களுக்கு எதிராக நீதிமன்றத்துல போய் லாபி பண்றதுன்னு பெரிய அளவுக்கு தகிடுதத்தங்களை செய்து கொண்டிருந்தது, பித்தலாட்டம் செய்து கொண்டிருந்தது பாஜக. இனி அதெல்லாம் செய்ய முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ணாங்க. இன்னைக்கு bihar உக்கும் ஆந்திராவுக்கும் கொடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஒரு மாநிலத்துக்கு இருந்த சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்தார்கள். இன்னைக்கு ரெண்டு மாநிலத்துக்கு அதை கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இது வந்து கொண்டாட்டமா இல்லையா? எத்தனை கொண்டாட்டத்தை நான் பட்டியல் போடுறது? அக்னிபாத் திட்டம்னு கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு அதை ரத்து செய்யுன்னு சொல்லி முதல் நிபந்தனையா வைக்கிறாங்க bihar ல உள்ள கட்சிகள் எல்லாம் சேர்ந்து. அப்ப இது வந்து எதிர்கட்சிகளுக்கு கொண்டாட்டமா இல்லையா? எதிர்கட்சிகள் நாங்கள் வந்து ஆட்சியில் அமர்ந்து என்னெல்லாம் செய்யணும்னு நினைச்சோமோ அத பாஜகவே ஆட்சியில் அமர்ந்து செய்ய வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இது கொண்டாட்டமா இல்லையா? அப்ப அதனால நாங்க கொண்டாட்டமா இருக்கோம், பாஜக திண்டாட்டமா இருக்கு.
நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் தமிழகத்திலையும் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக பாஜகவுக்குள்ள அந்த குளறுபடிகள், அண்ணாமலைக்கு எதிராக பல்வேறு கருத்துக்கள் வர்றதை நம்ம பார்க்குறோம். ஆனால் அண்ணாமலை வந்து கடந்த முறையை விட இந்த முறை வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்குங்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாஜக தனித்து களம் காணும், ஆட்சியை பிடிக்கும்னு அவர் நம்பிக்கையாக சொல்கிறாரு. இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அண்ணாமலையின் தலைமையில் பாஜக எழுச்சி பெறவில்லை, பாஜக இதற்கு முன்னால் பெற்ற வாக்குகளை கூட பெறவில்லை அப்படின்னு சொல்றது இப்ப நாம சொன்னா அதை வந்து பொறாமையில சொல்றோம், பிடிக்காம சொல்றோம்னு சொல்லிருப்பாங்க. பாஜகவுக்கு உள்ளே இருந்து இன்றைக்கு சொல்லுகிறாரு. நாடாளுமன்ற தேர்தல்ல சிபிஆர் வந்து கோவையில வாங்கின வாக்குகளை கூட அண்ணாமலை வாங்கலன்னு சொல்றது யாரு? எடுத்து புள்ளி விவரத்தோட வெளியிடுறதெல்லாம் bjp யினுடைய தலைவர்கள் தான் இன்னைக்கு. அதுபோல அதிமுகவோடு கூட்டணி இனி இல்லை, போன தேர்தலும் இல்லை, வர்ற தேர்தலும் இல்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அதிமுகவோடு கூட்டணி இருப்பது நல்லது, இருந்திருந்தா இன்னும் ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு யார் சொல்றாங்கன்னா முன்னாள் தலைவர் தமிழிசை சொல்றாங்க. அப்போ பிரச்சனை எங்க இருக்கு? இப்போ பாஜகவுக்குள்ள இருக்கு. பாஜக வந்து கூட்டணி வச்சிருக்கணும்னு சொல்லி சொல்றதும் பாஜகவுக்குள்ள உள்ள ஆள் தான். அண்ணாமலை ஒன்னும் பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு சொல்றதும் பாஜகவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய குரல்கள் தான். அப்போ பாஜக அண்ணாமலை சொல்லக்கூடிய கூற்றுக்கு பதிலடி பாஜகவுக்கு உள்ள இருந்தே இப்ப வர ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளவு பெரிய ஒரு கோஷ்டி பூசல்ல tamilnadu பாஜக சிக்கி கிடக்கிறது என்பதற்கு இப்ப இந்த ஒரு வாரமா நடக்கக்கூடிய நடப்புகள் சான்றா இருக்கு. அண்ணாமலை எப்படி அரசியல் பண்றாருன்னா, அவர் கள அரசியல் பண்ணல, அவருக்கு வந்து கள அரசியல் கைகூடல. எல்லாரையும் அரவணைச்சு போனாதான் அரசியல் பண்ண முடியும். பாக்குறவங்கள்ட்ட எல்லாம் வந்து சண்டைக்கு போய் உரண்டை இழுத்தா அரசியல் பண்ண முடியாது. அது ஒரு லீடர்ஷிப்பும் கிடையாது. தலைமைத்துவம் என்பது எங்க தலைவர் சொல்வார், ஒரு தலைவர் எப்படி இருக்கணும்னா தாய் போல இருக்கணும் அப்படிப்பார், தாய்மைக்கு இலக்கணமா இருக்கணும் அப்படிப்பார். தாய்ன்னா என்ன? தாய் வந்து தனக்குன்னு எதையும் எடுத்து வைக்காம பிள்ளைகளுக்கு பகிர்ந்து கொடுத்துருவாங்க, அரவணைச்சு போவாங்க, பிள்ளைகளை அரவணைப்பாங்க. அப்ப ஒரு தாய்மையின் இலக்கணம் என்பது, ஒரு தாயின் குணம் என்பது அப்படித்தான் நம்ம பார்த்திருக்கோம். எல்லாரையும் அரவணைச்சு போறது, விட்டு கொடுக்கறது, தனக்குன்னு ஒண்ணு எடுத்து வைக்காம பகிர்ந்து கொடுக்கிறது, இதுதான் நம்ம பார்த்திருக்கோம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு குணம் ஒரு தலைவருக்கு இருக்கணும். தனக்குன்னு எடுத்து வச்சுக்க கூடாது, தான் தான் வந்து ஹைலைட் ஆகணும்னு நினைக்க கூடாது, சுத்தி இருக்கிறவங்களை பார்க்கணும், தன்னை நம்பி வந்தவங்களை வந்து அரவணைக்கணும், தன்னோட பயணிக்கிறவங்களை வந்து கை தூக்கி விடணும். இதுதான் வந்து ஒரு தலைவனுடைய குணமா இருக்கணும்னு எங்க தலைவர் சொல்றார். அதுதான் இங்க வந்து நம்ம பொருத்தி பார்க்கணும். அண்ணாமலை முதல்ல காலி பண்ணதே அவர் சுத்தி இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களை தானே. அந்த கட்சியில ஏற்கனவே பயணித்த சீனியர்ஸ் அவங்க இவங்க அதுல அனுபவம் மிக்கவர்கள், அவங்களை எல்லாம் முதல்ல காலி பண்ணாரு. முதல்ல கட்சியை காலி பண்ணாரு. அதுக்கப்புறம் யாரு காலி பண்ணாரு? எல்லாவற்றுக்கும் பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்த, ஒரு இடத்தில் கூட modi யை amitshah வை விமர்சிக்காத, பாஜகவோடு எந்த வகையிலும் முரண்படாத, பாஜக முகம் சுளிக்கும் வகையில் ஒரு இடத்தில் கூட நடக்காத அதிமுக, அந்த அதிமுகவை போய் காலி பண்ணார். ஜெயலலிதா அவர்களை இன்னைக்கு இந்துத்துவ தலைவர்னு அண்ணாமலை சொல்றாரு. அதே ஜெயலலிதா அவர்களை தான் ஊழல் தண்டிக்கப்பட்டவர்னு பேட்டி கொடுத்தார். அண்ணாவை வந்து விமர்சிச்சாரு. அப்ப அதிமுகவுடைய கொடியிலேயே அண்ணா இருக்காரு, அதிமுகவுடைய பேர்லயே அண்ணா இருக்காரு. அது உங்க கூட்டணி கட்சியா இருக்கு. ஜெயலலிதா அவர்கள் தான் அந்த கட்சியை ஒரு பெரிய எழுச்சியாக வழி நடத்திய ஒரு தலைவர். அவங்கள நீங்க விமர்சிக்கிறீங்க. அதுக்கப்புறம் எப்படி அந்த கூட்டணி உங்களுக்கு கை கொடுக்கும்? அப்போ கூட்டணியையும் காலி பண்ணார், கட்சிக்காரர்களை காலி பண்ணாரு, கூட்டணியை காலி பண்ணாரு. இவ்வளவு செஞ்சுட்டு களத்துக்கு போனா எப்படி நீங்க ஜெயிப்பீங்க? ஒவ்வொரு ஊர்லயுமே உங்களுக்கு யார் வேலை செய்வா? உங்களுக்கு உங்க கட்சியை யார் எடுத்துட்டு போவா? அப்போ உங்களுடைய தலைமை என்பது கோளாறுடையது என்பது இன்னைக்கு புருவாயிடுச்சா? இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல பொன் ராதாகிருஷ்ணனால் ஒரு வலுவான அணியை கட்ட முடிந்தது. அதுக்கு பிறகு தமிழிசை அவர்களால் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்த முடிந்தது. அப்புறம் எல்முருகன் வந்து கூட அவருக்கு பெரிய அரசியல் அனுபவம்லாம் கிடையாது. அவர் வந்து ஒரு எஸ்சி எஸ்டி கமிஷன்ல சேர்மனா இருந்தவர். நேரடியாக ஒரு க தமிழிசை போலவோ பொன்னார் போலவோ தேர்தலில் நின்று அரசியல்ல ஈடுபட்ட ஒருத்தர் கிடையாது. பாஜக தலைவரா வந்த பிறகுதான் அவர் நேரடி ஒரு அரசியலுக்கே வர்றார். அப்படிப்பட்டவர் கையில கட்சியை கொடுத்த போது கூட அவர் வந்து வேலையாத்திரை அது இது நடத்தி லைம் லைட்ல பாஜக வச்சு அவரு அதிமுகவோட கூட்டணி வச்சு ஒரு நாலு எம்எல்ஏ tamilnadu ல bjp க்கு வாங்கி கொடுத்திருக்காரு. இதை கூட அண்ணாமலையால செய்ய முடியல. அண்ணாமலையால் கூட்டணியும் போச்சு, பாஜகவுக்கு வர்ற கூட்டமும் போச்சு, கட்சிக்காரங்களும் நிறைய பேர் விமர்சிச்சுக்கிட்டு பல கட்சிக்கு வெளியேறிட்டாங்க. இவர்கிட்ட வந்தவங்களும் இப்ப வந்து வேற கோஷ்டிக்கு மாறிட்டாங்க. இப்படியான ஒரு நெருக்கடியை அவர் சந்திக்கிறாரு. விரைவில் அவர் மாற்றப்பட்டு விடுவார் அப்படிங்கிறது தான் இந்த மாதிரியான நடப்புகள்ல இருந்து தெரியுது. பாஜக வளரவில்லை. நீங்க வந்து பாஜக கணக்குல இப்ப அவர் ஏத்துற ஓட்டெல்லாம் யார் ஓட்டு? ஏசி சண்முகம் தாமரை சின்னத்துல நின்றுருக்காரு, ஜான் பாண்டியன் தாமரை சின்னத்துல நின்றுருக்காரு, தேவநாதன் தாமரை சின்னத்துல நின்றுருக்காரு. இன்னும் எத்தனை பேரு? நிறைய பேர். இப்ப ராதிகா சரத்குமார் திடீர்னு போய் கட்சியில சேர்ந்து தாமரை சின்னத்துல நின்றுருக்காங்க. இப்ப இவங்களுக்கு எல்லாம் அந்தந்த பாக்கெட்ல ஒரு கணிசமான வாக்குகள் இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கு, ஒரு ஃபெமிலியர் அவங்க. இப்படி கட்சிக்கு வெளியே இருந்து பத்து பேரை பிடிச்சு போட்டு அவங்கள வந்து அவங்க அவங்க செல்வாக்கான ஏரியால நிக்க வச்சு பாரிவேந்தர் தாமரை சின்னத்துல நின்றுருக்காரு. இப்ப அவங்க அவருக்கு பெரம்பலூர்ல ஒரு பெரிய பாக்கெட் அது. ஏசி சண்முகம் வேலூர்ல ஒரு பெரிய செல்வாக்கானவர், தேவநாதன் சிவகங்கையில கொஞ்சம் ஓட்டு வச்சிருக்கவரு. நம்ம ராதிகா சரத்குமாருக்கு அந்த அவங்க சார்ந்த சாதி ஓட்டெல்லாம் நான் அங்க விருதுநகர்ல அதிகமா இருக்கு. ஒவ்வொன்றையும் நீங்க பாருங்க, இப்படி சோசியல் இன்ஜினியரிங் பண்ணி அவங்கள கொண்டு அங்க நிறுத்தி அவங்க மிகப்பெரிய அளவுக்கு வலிமையானவங்க. ஏசி சண்முகத்துல இல்லாத பணமா, பாரிவேந்தர்ட்ட இல்லாத பணமா, எவ்வளவு பணம் வச்சிருக்காங்க. பணத்தை எல்லாம் இறக்கி எல்லா வேலைகளையும் செஞ்ச பிறகு அந்த அவங்க வாங்கின ஓட்டு தாமரை கணக்குல இன்னைக்கு சேர்ந்துருக்கு. இதெல்லாம் வந்து bjp கணக்குல வருமா? நீங்க எவ்வளவு வாங்கியிருக்கீங்க அதுதான் உங்க கணக்கு. அப்ப பாமக வேற கூட்டணி, அவங்க ஏற்கனவே தனியா நின்னே ஆறு விழுக்காட்டுக்கு மேல ஓட்டு வாங்கின கட்சி. அந்த கட்சி ஓட்டையும் நீங்க வாங்கிக்கிட்டு இப்படி மத்த மத்த ஆட்களை எல்லாம் வச்சு இப்ப தாமரை சின்னத்துல நிக்க வச்சுக்கிட்டு நாங்க ஓட்டு வாங்கிட்டோம் ஓட்டு வாங்கிட்டோம்னா எங்க ஓட்டு வாங்கியிருக்கீங்க? அப்ப இதுதான் உண்மையான கணக்கு. இந்த கணக்கு யாருக்கு தெரியுதோ இல்லையோ bjp க்கு தெரியும், bjp தலைவர்களுக்கு தெரியும். அதனாலதான் அவங்க இன்னைக்கு கொந்தளிக்கிறாங்க.
நன்றி. நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.